tasmac தலைமை அலுவலகம், மதுபான ஆலை நிறுவனங்கள் மற்றும் அது தொடர்பான 25க்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்ற சோதனையில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அதிர்ச்சி அறிக்கையை அளித்துள்ளது. விளம்பர திமுக அரசை ஆட்டம் காண வைத்திருக்கும் இந்த முறைகேடு குறித்தும் அரசியல் களத்தில் ஏற்பட்டுள்ள தாக்கம் குறித்தும் விளக்குவதற்காக நம்முடன் இணைகிறார் தலைமை செய்தியாளர் எழிலரசன். இனி அவருடன்.
நிச்சயமாக ஸ்ரீதர், இப்போ இந்த விளம்பர திமுக அரசினுடைய ஆட்சியில மக்கள் சொல்லெனா துயரத்திற்கு ஏற்கனவே ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த ஆட்சி காலம் ஓராண்டு காலம் இருக்கிறது. இந்த காலத்தை எப்படி கடத்துவது என்று தெரியாமல் மக்கள் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மீது சொல்லெனா வரிகளை இந்த அரசு திணித்து மக்களை வாட்டி வதைத்து வருவது ஒரு புறம் இருக்கிற நிலைமையில இப்போ ஒரு முக்கியமான ஒரு அதிர்ச்சி தகவலை அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த 6ஆம் தேதி, கடந்த வாரம் ஒரு 3 நாட்கள் அமலாக்கத்துறை ஒரு சோதனையில் ஈடுபட்டார்கள். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான இடமாக கருதப்படுகிற tasmac தலைமை அலுவலகத்தில் தான். இதுவரை இது வரலாறு, tasmac தொடங்கப்பட்டு இத்தனை ஆண்டுகளில் tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை என்பது நடந்தது இல்லை. இந்த ஆட்சி காலத்தில் தான் இப்போது அந்த அமலாக்கத்துறை சோதனை என்பது நடந்திருக்கிறது. tasmac தலைமை அலுவலகத்தில் நடந்த அந்த 3 நாள் சோதனையுடைய முடிவில் அமலாக்கத்துறை ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது, நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அமலாக்கத்துறை அறிக்கையில, அதாவது இந்த திமுக அரசினுடைய இந்த ஆட்சியின் கீழே இந்த tasmac இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த tasmac துறையில கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருக்கிறது. அது ஒரு வழி என்று சொல்ல முடியாது, ஒரு வழி இரு வழி என்று சொல்ல முடியாது. அது பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு வழிகளில் அந்த முறைகேடு நடந்திருக்கிறது என அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் எங்களிடத்தில் இருக்கிறது என அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அறிக்கை தான் இப்போது ஸ்டாலின் அரசை ஆட்டம் காண வைத்திருக்கிறது என்று நாம் சொல்லலாம். அதாவது ஸ்டாலின் அரசு tasmac கடைகளை ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாக நாங்கள் டாஸ்மாக்கை கடைகளை எல்லாம் குறைப்போம், அதனுடைய விற்பனைகள் எல்லாம் குறைத்து விடுவோம் என்று சொல்லியிருந்தார்கள் தேர்தல் வாக்குறுதியில். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் முடிகிற இந்த நேரத்தில் கூட அவங்க tasmac கடைகளை வந்து குறைக்கவே இல்லை, கூடுதலாக விற்பனையை அதிகரித்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருக்கும் நிலையில தான் இப்போ tasmac வணிகத்தின் மூலமாக 1000 கோடி ரூபாவை அவர்கள் வந்து முறைகேடாக அவர்கள் கல்லா கட்டியிருக்கிறார்கள், முறைகேடாக அதில் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் தகவலை அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. tasmac அலுவலகத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகள் மற்றும் அந்த மதுபான ஆலையினுடைய நிறுவனங்கள் கூட்டாக சேர்ந்து இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்றால் தமிழகத்தில் 25க்கும் அதிகமான இடங்களில் இந்த அமலாக்கத்துறை சோதனை நடந்தது. அதில் 5க்கும் மேற்பட்ட tasmac ஆலைகள், அதாவது டாஸ்மாக்கை உற்பத்தி செய்கிறார்களா மதுபானத்தை உற்பத்தி செய்கிற அந்த ஆலைகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் ஆலையிலிருந்து அதிகப்படியான மதுவை நீங்கள் கொள்முதல் செய்து கொள்ள வேண்டும் என கூறி tasmac தலைமை அலுவலகத்திற்கு, அதாவது அந்த அமைச்சருக்கு, அந்த டாஸ்மாக்கினுடைய நிறுவனத்திற்கு அவர்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய்களை அவர்கள் லஞ்சமாக கொடுத்திருப்பதாக, அதற்கான ஆதாரங்கள் தங்களிடத்தில் இருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பல வகையில் இந்த ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. டாஸ்மாக்கு அந்த மது பாட்டில்களை tasmac ஆலைகளிலிருந்து, அந்த மது ஆலைகளிலிருந்து tasmac கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கான அந்த டிரான்ஸ்போர்ட் இருக்கிறது அல்லவா, அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒப்பந்தம், அதற்கு டெண்டர், அதில் ஒரு ஊழல். அதாவது தங்களுக்கு யாரெல்லாம் சாதகமாக இருக்கிறார்களோ அது போன்ற நிறுவனங்களுக்கெல்லாம் அவர்கள் டெண்டரை கொடுத்து அதில் ஊழல் நடந்திருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, டாஸ்மார்க்கினுடைய உயர் அதிகாரிகளும் மதுபான ஆலை நிறுவனங்களும் சேர்ந்து இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. tasmac உயர் அதிகாரிகளுக்கு வந்து இதில் அதிக அளவில் அவங்க இன்வால்மெண்ட்டாக ரொம்ப நெருக்கமாக அவங்க வந்து இதில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக அந்த துறை அமைச்சருக்கு மற்றும் மேற்படி இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த ஊழல் பணம் சென்றிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பார் உரிமம் வழங்குவதற்கு அதில் தொடர்பாக டெண்டர் கொடுப்பதற்கும் ஊழல் பெற்றிருப்பதாகவும் அதற்கான ஆதாரங்களும் சிக்கியிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பார் டெண்டர் எடுப்பது மற்றும் மதுபான ஆலைகள் வந்து தங்களது மது பாட்டில்களை டாஸ்மாக்கு விற்பனை செய்வதற்கான நிறுவனங்களை வந்து ஏலம் விடுவார்களோ டெண்டர், அதற்கும் கூட அதிகப்படியான பணத்தை பெற்றுக்கொண்டு tasmac தலைமை அலுவலகம், tasmac நிறுவனம் அது போன்ற அதாவது முறையான ஆவணங்கள் இல்லாத நிறுவனங்களை கூட அவர்கள் டெண்டருக்கு அழைத்து அவர்களுக்கு வந்து உரிமத்தை வழங்கியிருக்கிறார்கள். மது பார்கள் நடத்துவதற்கு, இந்த பார்கள் நடத்துவதற்கு முறையான ஆவணம் இல்லாத உரிமைதாரர்களுக்கு கூட அவர்கள் வந்து டெண்டர் வழங்கியிருக்கிறார்கள்னு ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் சொல்கிறார்கள். இப்படித்தான் மிகப்பெரிய அளவில் இது ஊழல் நடந்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு பாட்டில் மீது 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை அதிகப்படியாக விற்பனை செய்து கொள்ளை லாபம் ஈட்டுகிறது tasmac நிறுவனம். அதன் மூலமாக அத்துறையை சார்ந்த அமைச்சர்கள், இலாக்காவை சார்ந்த பொறுப்பு அமைச்சர்கள் எல்லாம் கல்லா கட்டுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இது போன்ற ஒரு வெளிப்படையான ஊழல் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எத்தனை குற்றச்சாட்டுகள் வந்தாலும் அதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டு கேள்வி கேட்பவர்களை அவர்கள் மழுங்கடித்து விடக்கூடிய ஒரு நிலைமைதான் இருந்து கொண்டிருக்கிறது என்ற நிலையில்தான் இப்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக tasmac நிறுவனம் மற்றும் மது ஆலை நிறுவனங்களில் நடத்திய இந்த ரெய்டின் மூலமாக கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் எங்களிடத்தில் சிக்கியிருக்கிறது என அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிற இந்த ஆதாரம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையிலேயே திமுக அரசு எந்த அளவிற்கு ஊழலில் அதிக ஈடுபாட்டுடன் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு சேவை செய்கிறோம் என சொல்லிவிட்டு அவர்கள் மதுபானங்களை கொடுத்து மக்களை கெடுப்பது மட்டுமல்ல, தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் எப்படி இப்படி ஊழலில் ஈடுபட்டு சொத்து சேர்த்துக் கொள்கிறார்கள் என்பது அமலாக்கத்துறையினுடைய அந்த அறிக்கையின் மூலம் அம்பலமாகி இருக்கிறது என தற்போது மக்கள் பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் இந்த அறிக்கையை வைத்து தற்பொழுது திமுகவுக்கு எதிராக போராட்ட களத்தில் இறங்குவதற்கான அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். வருகிற 17ஆம் தேதி tasmac தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போகிறோம் என்றும் பாஜக அதிகாரப்பூர்வமாக தமிழக பாஜக அறிவித்திருக்கிறது. இந்த நிலைமையில இந்த ஊழல் மற்றும் அமலாக்கத்துறையினுடைய சோதனை, அது தொடர்பான அறிக்கை தொடர்பாக நம்மிடத்தில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பாஜகவின் மாநில தலைவர் நாராயணன் திருப்பதி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த tasmac தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திருக்கிற அந்த ரெய்டில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட பல்வேறு வழிகளில் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக அந்த அறிக்கை சொல்கிறது. உங்களுடைய பார்வை என்ன? உங்களுடைய கருத்தை பதிவு செய்யும்.
அதாவது தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய, தமிழக வரலாற்றிலேயே இதுவரை நடந்திராத மிகப்பெரிய மாபெரும் ஊழல் இந்த ஊழல் முறைகேடு. இதுல தினம்தோறும் மது அருந்துபவர்களிடத்திலிருந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் என்ற அதிகமாக வசூல் செய்து அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்து மோசடியை செய்து லஞ்சமாக பெற்று அதன் மூலமாக 10,000 கோடி ரூபாய் லஞ்சம் ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும், அதே போல மது ஆலைகளிலிருந்து வரக்கூடிய அந்த பாட்டில்கள், பாட்டிலிங் கம்பெனியிலிருந்து அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அதை அதிகமாக பணம் அதிகமாக பெற்றவாறு ரசீதுகளை போலியாக உருவாக்கி போலி பில்களை கொடுத்ததன் மூலமாக இப்படி இதுவரையிலுமே 1000 கோடி ரூபாய்க்கும் மேலாக ஊழல் நடந்ததை கண்டுபிடித்ததாக சொல்கிறார்கள். மேலும் புலனாய்வு தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுல மதுபான அதிபர்கள், மதுபான ஆலைகள், அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், இப்படி எல்லா வகையிலும் எல்லா தரப்பினரும் இதுல வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள், தொடர்பு இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை இந்நேரம் எப்பொழுது இந்த அறிக்கை வந்ததோ அந்த நொடியே அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். ஆனால் இதுவரையிலும் நீக்காதது இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அதில் தொடர்பு இருக்கிறதா என்ற சந்தேகத்தை வரவழைக்கிறது. ஆக மொத்தம் இது ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு மிகப்பெரிய ஊழல், மக்கள் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள். உடனடியாக செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சர்கள் நீக்க வேண்டும்.
அதாவது ஏற்கனவே 471 நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் ஜாமீன் பெற்று வந்த உடனேயே அவருக்கு மீண்டும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக அவர் அவசர கதியில் நியமிக்கப்பட்டார். அப்போதே பல கருத்துக்கள் இருந்தது, ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறார்கள், செந்தில் பாலாஜியை உடனே அமைச்சராக்கி தீர வேண்டுமா என்றெல்லாம் மக்கள் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் அதனுடைய முடிவில் இப்போ அமலாக்கத்துறை இந்த ரெய்டில் இவ்வளவு பெரிய ஊழல் வந்திருப்பதற்கு காரணம், இதற்காகத்தான் செந்தில் பாலாஜியை பணத்தை ஊழலை முறைகேடு செய்து திமுகவினுடைய குடும்பத்திற்கு, ஸ்டாலின் குடும்பத்திற்கு பணத்தை சம்பாதித்து தருவதற்குத்தான் அவரை அமைச்சராக்கினார்கள் என்ற குற்றச்சாட்டெல்லாம் இப்போது சொன்னார்களே, அது இப்போது நிரூபணமாகி இருக்கிறதா?
இல்லை, ஏற்கனவே நீதிமன்றமே கேள்வி கேட்டது, எப்படி நாங்கள் விடுவித்த மறுநாளே நீங்கள் எப்படி அமைச்சராகலாம் என்று. அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறையுடைய இந்த வழக்கும் செல்லும் பொழுது உறுதியாக திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
நாராயணன் திருப்பதி ஏற்கனவே அவர் ஜாமீனில் தான் இருக்கிறார், முழுவதுமாக அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலையாகிவிடவில்லை. இந்த நிலைமையில இவ்வளவு பெரிய ஒரு மெகா ஊழல் வெளியாகி இருக்கிறது என்ற தகவல் மீண்டும் அவர் சிறை செல்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருமா?
உறுதியாக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டியவர் தான். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மோசமான பொதுமக்கள் ஒவ்வொரு இடத்திலும் 10 ரூபாய் 20 ரூபாய் என்று பெற்று அதன் மூலமாக மிகப்பெரிய மோசடியை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது உண்மையிலேயே மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்தான். அதனால இது காரணமானவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும்.
அதாவது இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்றால் அது அமைச்சரோடு முடிந்து விடுவதல்ல, அது முதலமைச்சருக்கும் அந்த விவரங்கள் எல்லாம் தெரியும். அவர்தான் எல்லா அமைச்சர்களுக்கும்
முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றுதான் நாம் சொல்லியிருக்கிறோம்.
முதலமைச்சர் பொறுப்பேற்று தார்மீகமாக அவர் பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை வலுக்கிறது.
இந்த அரசே போக வேண்டிய அரசு தான். அவர் பதவி விலகி மட்டும் என்ன போறாரு, இந்த அரசே இருக்கக்கூடாது.
நிச்சயமாக இணைப்பில் வந்து தங்களது கருத்தை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி, நன்றி.
நம்மிடத்தில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நாராயணன் திருப்பதி அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், இந்த அரசே வீட்டுக்கு போக வேண்டிய அரசு தான். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் மீது கடுமையான பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. நீதிமன்றமே அவரை அவசர கதியில் ஏன் அமைச்சராக அவருக்கு பொறுப்பு வழங்கினீர்கள், பதவி வழங்கினீர்கள் என்று நீதிமன்றமே கடிந்து கொண்டது என்பதை அவர் மேற்கோள் காட்டி, அவசர கதியில் செந்தில் பாலாஜியை அமைச்சராக்கியது இதற்குத்தான் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கிறார். ஏனென்றால் 1000 கோடி ஊழல் என்பது மிகப்பெரிய ஊழல். இதுவரை tasmac வரலாற்றிலேயே நடக்காத மிகப்பெரிய ஊழலாக இது பார்க்கப்படுகிறது. இப்படித்தான் மக்கள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இப்போ tasmac மீது, இந்த திமுக அரசின் மீது இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு வகையில் இந்த ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை தெரிவிக்கிறார்கள். அதாவது மது நிறுவனங்களிலிருந்து, அதாவது அந்த ஆலைகளிலிருந்து மது பாட்டில்களை கொண்டு வந்து tasmac கடைகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அந்த டிரான்ஸ்போர்ட் நடக்கிறது அல்லவா, அதிலும் ஊழல் நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, tasmac கடைகளுக்கு அருகாமையிலேயே பார் நடத்துவதற்கான டெண்டர் விடப்படுகிறது. அந்த டெண்டர் எடுப்பதற்கும் ஊழல் நடந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த டெண்டர் எடுப்பவர்கள் பல லட்சங்களை அந்த துறைக்கு கொடுத்துவிட்டுத்தான் அவர்கள் அந்த டெண்டரை பெறுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருந்த நிலைமையில அதற்கான ஆதாரங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து இதுபோல ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற அறப்போர் இயக்கத்தினர், அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த ஜெயராமன் அவர்கள் நம்மோடு இணைப்பில் வந்திருக்கிறார். மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு தமிழக அரசின் மீது எழுந்திருக்கிறது, tasmac துறையின் மீது எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜெயராமன் நம் இணைப்பில் வந்திருக்கிறார். வணக்கம் ஜெயராமன்.
வணக்கம்.
மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இப்போது திமுக அரசின் மீது, tasmac நிறுவனத்தின் மீது வெளிவந்திருக்கிறது. 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதற்கான ஆதாரங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது என அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்
தொடர்ந்து நீங்க ஊழலுக்கு எதிராக பேசி வரீங்க, பல ஊழல்களை அம்பலப்படுத்தி வருகிறீர்கள்.
ம்
உங்களுடைய கருத்து என்ன?
இந்த ரெய்ட்ல வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தொடர்ந்து பல விவாதங்கள்ல பல இடங்கள்ல பேசப்பட்டு கொண்டு வந்து இருந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இப்பொழுது ஆதாரங்களுடன் அந்த விஷயங்கள் வெளிவந்திருக்கிறது அப்படிங்கிறது சொல்லலாம். உதாரணத்திற்கு முதல்ல அமலாக்கத்துறை வந்து சொல்லியிருக்கிறது வந்து டிரான்ஸ்போர்ட் டெண்டர்ல, டாஸ்மாக்குடைய டிரான்ஸ்போர்ட் டெண்டர்ல இந்த டெண்டர் போடப்படும் பொழுதே அறப்போர் இயக்கம் வந்து இது ஒரு பாக்ஸ் டெண்டர் முறையில போடுறீங்க, இந்த பாக்ஸ் டெண்டர் முறையில போடுவதன் மூலமாக யாரெல்லாம் இதுவரை டிரான்ஸ்போர்ட்ல ஓட்டி கொண்டிருந்தார்களோ அவர்கள் யாரும் பங்கு பெற முடியாத வண்ணம் வந்து இந்த பாக்ஸ் டெண்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தோம்.
நிச்சயமா
அப்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜி நாம் சொல்வது இந்த பொய், தவறு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் தற்பொழுது அமலாக்கத்துறை மிக தெளிவாக அந்த டெண்டர்லேயே எதில் நாம் குற்றச்சாட்டு எழுப்பியிருந்தோமோ அந்த டெண்டர்ல டிமாண்ட் டிராஃப்டே, அதாவது யார் வந்து வின் பண்ணாங்களோ அந்த டெண்டர்ல அவங்களோட டிடியே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த டெண்டர் முடிந்த பிறகுதான் அந்த டிடியோடைய டேட்டே இருக்கு அப்படின்னா இவங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி தான் இந்த டெண்டரையே போடுறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. 100 கோடி ரூபாய்க்கு மேல அதுல பேமெண்ட் நடந்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார் லைசன்ஸ்லயும் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி வந்து இது போற முறைகேடாக டெண்டர் கண்டிஷன் வந்து யாருக்கு தேவையோ அவருக்கு கேற்றார் போல் ஃபிக்ஸ் பண்ணி இவங்க ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னு. பட் இதையெல்லாம் விட மிக அதிர்ச்சிகரமான ரொம்ப மிகப்பெரிய ஊழலாக அவங்க சொல்லியிருக்கிறது வந்து எப்படி வந்து டிஸ்டிலரியிலிருந்து SNJ, கால்சகாட், SAIFL, Siva distillery இது போன்ற டிஸ்டிலரிகள் பாட்லிங் கம்பெனியுடன் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் அன்அக்கவுண்டடாக அவங்க கேஷ் ஜென்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக அவர்கள் வந்து அதிக அந்த அந்த பணத்தை வந்து கேஷாக எடுத்து அதை மீண்டும் வந்து டாஸ்மாக்குடைய அதிகாரிகளுக்கு வந்து அதிக,
நிச்சயமாக சட்டவிரோத பண பரிமாற்றம், PMLA என்று சொல்லக்கூடிய சட்டவிரோத பண பரிமாற்றம் இதில் நடந்திருப்பதாக
அது மட்டும் கிடையாது, அதை பயன்படுத்தி அதிக ஆர்டர் வாங்குவதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கான லஞ்சம் கொடுப்பதற்கு இது போன்ற பணம் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்பதும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி லஞ்சத்தின் மூலமாக மேலும் அதிக ஆர்டர் வாங்குவதற்கான வேலையையும் செய்திருக்கிறாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் அளவிற்கு நடந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்கிறது இது ஒரு மிகப்பெரிய தொகை. ஸோ அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்து டாஸ்மாக்ல வந்து மூடி மறைத்து எந்த விதமான வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் இயக்குவதும், இன்னைக்கு வந்து அந்த tasmac அப்படிங்கிறது எப்படி ஒரு சமூக பொருளாதார சீரழிவாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ அதோடைய மிக தெளிவான ஆதாரங்களோடையும் இன்னைக்கு ed பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இதற்கு பிறகாவது இதன் மீது வந்து இந்த tasmac ஊழலின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த tasmac வந்து படிப்படியாக மூடுகிறோம் என்று சொல்லி இதுவரை மூடாமலேயே அதை வந்து ஒரு மிகப்பெரிய கேஷ் கவ்வாக இந்த அரசு பார்த்து வருகிறது. இந்த அரசு செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊழலாக பார்க்கிறோம். பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இதுல இன்வால்வா இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ வரக்கூடிய நாட்கள்ல அவர்கள் எல்லாம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்ம கோரிக்கை.
தொடர்ந்து ஊழலுக்கு எதிராக நீங்கள் பேசி வருகிறீர்கள், பல ஊழல்களை அம்பலப்படுத்தி வருகிறீர்கள். இப்போது 1000 கோடி ரூபாய் அளவிற்கு இப்படி முறைகேடு நடந்திருப்பதா அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கோட திசை வழி போக்கு எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இதோடைய ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து ed வந்து எந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸை வைத்து வந்திருக்கிறார்கள் என்றால், ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையில ஒரு சில எஃப்ஐஆர்கள் போடப்பட்டிருக்கிறது. அது வந்து எதற்காக அப்படின்னா எம்ஆர்பியை விட அதிக விலைக்கு விற்கிறார்கள். அதே மாதிரி வந்து இந்த டிஸ்டிலரிகள் எல்லாம் லஞ்சம் கொடுக்கிறார்கள் tasmac அதிகாரிகளுக்கு அதிக சப்ளைக்காக. மூன்றாவதாக எஃப்ஐஆர் வந்து எதற்காகனா, சீனியர் அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்கி கொண்டு டிரான்ஸ்பர் போஸ்டிங் எல்லாம் போடுறாங்க அப்படின்னு இந்த 3 எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி தான் ed வந்து உள்ள வந்து இப்பொழுது ரெய்டு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ மாநில அரசு இதுல நடக்கக்கூடிய முறைகேடுகளை புரிந்து கொண்டு இவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இவர்கள் பெரும்பாலும் எனக்கு தெரிந்து என்ன செய்வார்கள் என்றால், அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அழுத்தம் கொடுத்து அந்த எஃப்ஐஆர் மூடுவதற்கான வேலைகளை செய்வாங்க. அப்ப அதை மூட இதை தான் மணல்ல செஞ்சாங்க. மணல்ல வந்து அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து மணல் சம்பந்தப்பட்ட ஒரு சில இடங்கள் இருக்கும்போது இதையே தான்.
ஜெயராமன், நீங்க சொல்ற இந்த மூல வழக்குகள் இருக்கிறது அல்லவா, நீங்கள் சொல்லுகிற இந்த மூல வழக்குகள் ஏற்கனவே வந்து அதிகமாக 10 ரூபா 30 ரூபா மேலே வச்சு வித்தாங்க, இது போன்ற எஃப்ஐஆர் வழக்குகளை எல்லாம் உடனடியாக அதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என பாமக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் இப்போது கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா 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 அது கண்டிப்பாக நம் மாநிலத்தில் விசாரிக்கப்படாமல் வெளி மாநிலத்திலேயோ இல்லை சிபிஐயோ அந்த மாதிரி இருந்தால்தான் வந்து அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
நீங்க
இல்லை என்றால் இதை வந்து மூடிவிடுவார்கள். மூடிவிட்டு ப்ரெடிகேட் அஃபென்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழலும் இடி கண்டுபிடித்த விஷயங்களையும் பயன் இல்லாமல் போகும். அப்போ இந்த இவ்வளவு பெரிய ஊழல்களை செய்தவர்கள் மேல நடவடிக்கை வந்து கண்டிப்பாக பாய வேண்டும். அதற்கான வேலைகளை வந்து மக்களும் அதற்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கு.
அதாவது ஏற்கனவே செய்த அந்த பண மோசடி வழக்கில் செந்தில் பாலாஜி ஜாமீனில் இருந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 471 நாட்கள் அவர் சிறையில் இருந்து வெளியே வந்திருக்கிறார். அவசர கதியில் அவர் அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார் அந்த மது ஒழிப்பு மற்றும் அமலாக்கத்துறை துறைக்கு. இந்த நிலைமையில மீண்டும் இப்படி ஒரு மெகா ஊழல் வெளிவந்திருக்கிறது. அப்படி என்றால் அவர் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்? மீண்டும் அவர் சிறை செல்வதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறதா?
அந்த கடந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அதிலேயே அவர் அமைச்சராக மீண்டும் அவரை பணியமர்த்தியது ஒரு மிக தவறான ஒரு முன்னுதாரணம், மிக தவறான ஒரு விஷயம். ஏனென்றால் ஏற்கனவே அந்த வழக்கு சரியான திசையில் போவதை வந்து அது தடுக்கும். ஒரு அமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு அமைச்சருக்கு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்க்கு கீழேயே வேலை செய்யும் காவல்துறையானது எப்படி வந்து அந்த அமைச்சர் மீதான வழக்கை வந்து சரிவர இயக்குவார்கள்? அப்போ அதுவே வந்து மிரட்டப்படலாம், நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். அது சுப்ரீம் கோர்ட் கூட கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ ஆனால் அதையும் மீறியும் அமைச்சராக ஆகிறார். அப்போ கேள்வி என்னன்னா, முதலமைச்சரை பார்த்து அந்த அளவிற்கு செந்தில் பாலாஜியை வந்து நீங்க TASMAC கும் இபியும் இவ்வளவு முக்கியமான துறைகளுக்கு இவ்வளவு ஊழல் கரை படித்த ஒருவர் மீது இவ்வளவு முக்கியமான துறைகளை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஊழல் பொய்யான குற்றச்சாட்டு.
அப்போ இன்னைக்கு வந்து இவ்வளவு ஊழல்கள் வெளிவந்திருக்கும் பொழுது அப்போ இதற்கு மீது தார்மீக ஒரு கடமையாக ஏற்று மீண்டும் அவரை வந்து அவரே பதவி விலகணும், இல்ல முதலமைச்சராவது அவரை வந்து அந்த பதவியிலிருந்து தூக்குவது வந்து மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறத பாக்குறோம். ed எடுத்த எவிடன்சஸ்லாம் அது எந்த அளவிற்கு வரைக்கும் அவர்கள் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அது சீனியர் அதிகாரிகளா, அது மேல அரசியல்வாதிகளையும் சென்றடைகிறதா அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல தான் நமக்கு தெரியும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்களோட ஆக்ஷன் என்னவா இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஜெயராமன், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, தங்கள் மீது வைத்திருக்கிற இந்த குற்றச்சாட்டு முற்றிலும் அடிப்படை ஆதாரமற்றது, பொய்யானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு அமலாக்கத்துறை கொடுத்திருக்கிற இந்த அறிக்கையே அவர் பொய்யானது என்று சொல்லியிருக்கிறாரே, எப்படி பார்க்குறீங்க?
அவர் தொடர்ந்து அதை தான் சொல்லி வருகிறார்கள். அது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் பொய் பொய் என்றுதான் சொல்லி வருகிறார். ஆனால் அவர் மீது இன்னைக்கு ஒரு ஊழல் குற்றச்சாட்டே, குற்றப்பத்திரிகையே 3 குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது ஊழல் வழக்குகள்ல. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் மேல முதலமைச்சரே வந்து என்ன சொன்னார்னா, இவர் இவ்வளவு ஊழல்கள் செய்துள்ளார் அப்படின்னு சொல்லி தான் எதிர்கட்சியில இருக்கும்போது சொன்னார். ஆனால் இன்று அவ்வளவு ஊழல் கரை படைந்த ஒருவரை தான் இவ்வளவு முக்கியமான துறைகளை கொடுத்ததனுடைய விளைவு இன்னைக்கு டாஸ்மாக்ல பில்லாது இருக்கா? பில்லாது கொடுக்கப்படுதா? பில்லு எந்தாவது அக்கௌண்டிங் இருக்கா? இன்னைக்கு வந்து எல்லா விதமான வயலேஷனும் நீங்க வந்து சட்ட ரீதியாக எந்த விதமான சட்ட ரீதியான விஷயங்களையும் பின்பற்றாத ஒரு துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது tasmac தான். ஈவன் போடக்கூடிய டெண்டர்கள் கூட, இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் டெண்டர்கள் கூட இ டெண்டர்களாக கூட போடப்படவில்லை, பாக்ஸ் டெண்டர்களாக போடப்பட்டது. அப்ப அந்த மாதிரி அனைத்து மூடி மறைத்து 2014லேயே உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல சொன்னதாக டாஸ்மாகோடைய இந்த கொள்முதல்கள் எல்லாம் நீங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையோட இயக்குவதற்கான வழிகளை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இன்று வரை அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதன் ஒரு விளைவாகத்தான் தொடர்ந்து இதுல வந்து நிறைய விதமான ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு அமைச்சராக அவருக்கு தார்மீக கடமை இருக்கிறது இந்த மாதிரி ஊழல்கள் அவர் துறையில நடந்திருப்பதற்கு. அதனால வந்து அவர் எதிர் பதவி விலகணும், இல்லை முதலமைச்சர் அவரை பதவி விலக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
அமைச்சர் செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் பதவி விலக சொல்ல வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் இந்த போன்ற ஊழல்கள் அனைத்துமே முதலமைச்சருக்கு தெரியாமல் நடந்திருக்கிறதற்கு வாய்ப்பில்லை. முதலமைச்சர் தனக்கு தார்மீக உரிமை இருக்கிறதா என்பதை உணர்ந்து கொண்டு அவராகவே முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகிவிட வேண்டும் என அரசியல் கட்சிகள்லாம் இப்போ கோரிக்கை வைக்கிறாங்களே.
அதான் இப்ப அதுதான் மிக முக்கியமான கேள்வி. இப்போ முதலமைச்சரையும் பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்னவாக இருக்கிறது என்றால், நீங்க வந்து புதிதாக உங்கள் கட்சிக்கு வந்தவர், இதற்கு முன்பு அவருக்கு முன் அனுபவம் என்பது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இருந்த முன் அனுபவம்ங்கிறது என்னது? அவர் ஊழல் செய்வதில் சிறந்தவர் என்பதுதான் அவருடைய முன் அனுபவமாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவரை வந்து இவ்வளவு முக்கியமான 2 மின்சாரத்துறைக்கும், ஏற்கனவே 1.5 லட்சம் கோடி கடனில் இருக்கக்கூடிய துறைக்கும், இரண்டாவதாக tasmac, இந்த 2 துறைகளும் நீங்க சேர்த்தீங்கனாலே ஒரு துறை 70,000 80,000 கோடி செலவு பண்ணுது, இன்னொரு துறை tasmac 50,000 கோடி சேல்ஸ், 1,20,000 இல்லை 1,30,000 கோடி ரூபாய் பட்ஜெட் உள்ள துறைகளை உங்க கட்சிக்கு புதிதாக வந்தவருக்கு கொடுத்திருக்கிறீங்கன்னா ஒரே காரணம் என்ன? அவர் ஊழல் செய்வதில் சிறந்தவர் அப்படிங்கிறது அவருடைய முன் அனுபவமாகவே இருக்கிறது. அப்ப அவருக்கு இவ்வளவு பெரிய துறைகளை எடுத்து கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது மிக முக்கியமாக முதலமைச்சரை பார்த்து நாம் கேட்க வேண்டிய கேள்வியாக உள்ளது.
நிச்சயமாக நேரலையில் வந்து உங்களது கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி ஜெயராமன்.
நன்றி. நன்றி.
ரைட், அறப்போர் இயக்கத்தினுடைய ஜெயராமன் அவர்கள் சொல்லுகிற கருத்து என்னவென்றால், பல துறைகளில் இப்படி ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமானது tasmac மற்றும் மின்சாரத்துறை. இப்படிப்பட்ட துறைக்கு, ஏனென்றால் வருமானம் ஈட்டுகிற இரண்டு முக்கியமான துறை என்றால் அது டாஸ்மாக்கும் மின்சாரத்துறையும். அப்படிப்பட்ட துறைகளுக்கு முக்கியமாக ஏற்கனவே சிறை தண்டனை அனுபவித்துவிட்டு வந்திருக்கிற ஒருவருக்கு மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அதே இடத்தில் அமர வைக்கிறார்கள் என்றால், அப்படி என்றால் அந்த முதலமைச்சருடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? அதிக முறைகேடு செய்து லாபம் ஈட்டி தர வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும் என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முதலமைச்சரும் அந்த அமைச்சராக இருக்கிற செந்தில் பாலாஜி ஆகிய இருவருமே தங்களுக்கு அமைச்சர் பதவி வகிப்பதற்கு, முதலமைச்சர் பதவி வகிப்பதற்கு தார்மீக உரிமை இருக்கிறதா என்பதை அவர்களே அவர்களை கேட்டுக்கொண்டு அவர்களாகவே முன்வந்து பதவி விலகிவிட வேண்டும் என்றுதான் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இப்படி பல குற்றச்சாட்டுகளை சமூக ஆர்வலர்கள் தொடங்கி அரசியல் கட்சி பிரமுகர்கள் தொடங்கி பொதுமக்கள் வரை திமுக அரசின் மீது முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக நாங்கள் நடத்திய அந்த ரெய்டில், சோதனையில், 3 நாட்கள் நடத்திய அந்த சோதனையில் தங்களுக்கு பல்வேறு ஆவணங்கள் மற்றும் ரொக்கங்கள் கிடைத்திருக்கிறது. அந்த ஆவணங்கள் எல்லாம் ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரங்களாக தங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்ற வலுவான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலும் அந்த தனியார் மதுபான ஆலைகள் தங்கள் நிறுவனத்திலிருந்து அதிக மதுபானங்களை கொள்முதல் செய்து கொள்ள வேண்டும், அதற்கான ஆர்டரை பெறுவதற்காக tasmac தலைமை அலுவலகத்திற்கு பல லட்சங்களை வாரி கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, டிரான்ஸ்போர்ட், அதாவது மதுபான ஆலைகளிலிருந்து tasmac கடைகளுக்கு, நிறுவனங்களுக்கு அந்த மது பாட்டில்களை கொண்டு செல்வதற்கு நடைபெறுகிற அந்த டிரான்ஸ்போர்ட் உரிமை பெறுவதற்கு பல லட்சங்களை அவர்கள் ஊழலாக கொடுத்து, லஞ்சங்களாக கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பார்கள் நடத்துவதற்கு பல லட்சங்கள் லஞ்சமாக பெறப்பட்டுள்ளது. இப்படி கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் அளவிற்கு மெகா ஊழல் தமிழகத்தில் நடந்திருக்கிறது, tasmac துறையில் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் அந்த அமைச்சர் ஏற்கனவே தண்டனை பெற்றுக் கொண்டிருப்பவர், சிறை தண்டனையில் இருந்தவர், விடுதலையாகி ஜாமீனில் தான் வந்திருக்கிறார். முழுவதுமாக அந்த வழக்கில் இருந்து அவர் விடுபடவில்லை. இந்த நிலைமையில் அவர் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த அமைச்சருக்கு இதில் முழு தொடர்பு இருக்கிறது. அமைச்சருக்கு மட்டுமல்ல, முதலமைச்சருக்கும் இது தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இருவரும் தார்மீக பொறுப்பேற்று அவர்கள் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி பாஜக வருகிற 17ஆம் தேதி tasmac தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். பாமகவும் வலிமையான கண்டனத்தை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மக்களை மதுவை கொடுத்து கெடுப்பது மட்டுமல்ல, அவர்கள் உயிரை பறிப்பது மட்டுமல்ல, தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து சொத்து சேர்க்கிற வேலையில்தான் அதிகாரத்தில் இருப்பவர்கள், அமைச்சர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தேர்தலில் நிச்சயமாக இது போன்ற ஊழல் எதிரொலிக்கும் என்று மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே வரி சுமையால் மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிற நிலைமையில இதுபோல ஊழல் கரை படிந்த இந்த திமுக அரசினுடைய இந்த அடாவடித்தனம், அவர்களுடைய அந்த கொடூர முகத்தை தற்போது அமலாக்கத்துறை அம்பலப்படுத்தியிருக்கிறது. இது எதிர்வருகிற சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்று மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை தான் தற்போது நாம் அரசியல் களத்தில் ஏற்பட்டிருக்கிற தாக்கமாகவும் மக்கள் களத்தில் ஏற்பட்டிருக்கிற தாக்கமாகவும் பார்க்க முடிகிறது.
விளம்பர திமுக அரசை ஆட்டம் காண வைத்திருக்கும் tasmac ஊழல் குறித்தான விரிவான தகவலையும் விளக்கங்களையும் வழங்கியமைக்கு நன்றி எழிலரசன்.